வாலாட்டி காட்டலாம் என்ற பாசிச கூட்டத்திற்கு மறைந்தது தலைதான், அவர் விதைத்த கொள்கைகள் அல்ல என்ற அடிப்படையில் பாசிச சக்திகளால் கொண்டு வரப்படக்கூடிய ஜனநாயக விரோத சட்டங்களுக்கு எதிராக இந்திய நாட்டுக்கு சிம்ம சொப்பனமாக இந்திய பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக சிறந்த எதிர்க்கட்சியாக, அந்த எதிர்க்கட்சியின் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தளபதி ஐயா ஸ்டாலின் அவர்களின் சொல்லுக்கிணங்க இந்திய நாட்டின் முதுகெலும்பு என தலைவர்கள் பேசினார்கள். இந்திய நாட்டின் இதய துடிப்பான விவசாய மக்களுக்கு துரோகம் செய்யும் பாசிச தளபதி ஸ்டைலே சொன்னா மோசடி மோடி அரசு கண்டித்து இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்பு மிக்க விவசாய விரோத சட்டங்களை ரத்து செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பாளர்கள் அண்ணன் எஸ் பி சிவகுமார், அண்ணன் சிவா, மதிப்பிற்குரிய காரைக்கால் அமைப்பாளர் அண்ணன் நாஜிம் அவர்கள், மேலும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இங்கே காலை முதல் இந்த நாட்டின் விவசாய மக்களுக்காக பட்டினி பட்டினி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை ஆண்டோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, இந்த கண்ணியமான இந்த உண்ணாவிரத போராட்டத்தை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திருக்குனூர் விவசாய பெருமக்களே, வியாபார பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எனது வணக்கம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டிலே மோடி தலைமையிலான ஆட்சி என்று அரியணை ஏறியதோ, அந்த ஆட்சி அரியணை ஏறிய நாள் முதலே தொடர்ச்சியாக இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களின் உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருகிறது. இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்திற்கு ஒரு அழகான மேக்கப் ஒண்ணு போட்டுருவாங்க. நம்ம சாதாரணமா பார்த்தோம்னா, இப்ப சீரியல் நடிகர்லாம் பார்த்தோம்னா மேக்கப் போட்டு ஒரு அழகா இருப்பாங்க, மேக்கப் இல்லாத மாதிரி ஒரு அழகா இருப்பாங்க. அது மாதிரி மேக்கப்பை போட்டு எடுத்து வந்து நிறுத்திட்டு இதுதான் அழகான பொண்ணு அப்படின்னு காட்டுவாங்க. அது அப்புறமேட்டு நம்ம மேக்கப்பை கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எப்படிப்பட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மோடி அரசு தலைமையிலான கொண்டு வரப்படக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் அப்படிப்பட்ட திட்டங்கள் தான். இந்த தேசத்தில பண மதிப்பிழப்பு ஒரே நாள் இரவிலே கொண்டு வரப்பட்டது. பல நூறு மக்கள் வீதியிலே நின்று அந்த பணத்தை எடுப்பதற்காக, தான் சேர்த்து வைத்த பணத்தை எடுப்பதற்காக வங்கி வாயிலே நின்று பசியிலும் பட்டினியிலும் இறந்த சம்பவங்கள் இந்த தேசத்திலே நடந்தது. ஆனால் நீதிமன்றங்கள் பேசவில்லை. இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் தொடர்ச்சியாக இந்த தேசத்தின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செவிமடுத்து கேட்க பாராளுமன்றத்திற்கு கூட செவிகள் இல்லாத சூழ்நிலைதான் இருந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அவர்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் அவன் எப்படி ஆட்சி அமர்ந்தான்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவன் இன்னைக்கு கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் அவனுக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ச்சியா இந்திய நாடு முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் தேர்தல் மட்டும் வந்தாங்க ஜெயிச்சிடறான். எங்க எத்தனையோ தடவை சொல்லிட்டாங்க, இது தேர்தல் பொட்டி போடுற ஓட்டுறா, இது மக்கள் போடுற ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அதை செவி கொடுத்து கேட்பதற்கு இங்க யாருமே இல்லை. தேர்தல் போடுற ஒட்டி போ அந்த பொட்டி போடுற ஓட்டு இது. அந்த தேர்தல் போட்டியில எந்த சுவிட்ச் அழுத்தினாலும் ஓட்டு அவனுக்கு விழுதான்னு சொன்னாக்கா அதை கேட்பதற்கு இல்லை. ஆனா இந்த தேசத்துல தொடர்ச்சியாக மோடி தலைமையிலான ஆட்சி எங்க பார்த்தாலும் வெற்றி பெறுது வெற்றி பெறுது, இது மிகப்பெரிய பெரும்பான்மையில் இருக்கிறது என்ற அடிப்படையில கொண்டு வந்து இந்த பெரும்பான்மையை மட்டுமே காரணமாக காட்டி இந்த தேசத்தில அவன் நினைக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் தொடர்ச்சியாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் எல்லா விதத்திலும். இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடை பறிக்கும் போது பிற்படுத்தப்பட்ட மக்களின் பெயரை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் வெளியில் வந்து போராடாத அவலநிலை இந்த தேசத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவனை அவன் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறான், பொட்டி கொடுத்து காசை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறான். என்ன தப்பு நடக்குது? எப்படிப்பட்ட துரோகங்கள் இந்த தேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி எந்த ஒரு விதத்திலையும் ஆய்வு செய்யாத மக்களை ஒரு பிம்பத்திற்குள்ளே அழைத்து வந்து அந்த கட்டமைப்புக்குள்ளே அடக்க வேண்டும் என்பது ஏதோ அவனுடைய மோடி அரசுடைய திட்டம் மட்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. என்று இந்த தேசத்திலே இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடி துப்பாக்கி குண்டிலே உயிர் நீத்தாரோ காந்தி, அந்த காந்தியை சுட்டு சாவடிக்க என்று இந்த தேசத்திலே திட்டம் தீட்டப்பட்டதோ, அதற்கான ஒரு இயக்கத்தை கட்டமைக்கப்பட்டதோ அன்று முதலே திட்டம் தீட்டப்பட்ட நிலைகள் தான், அவரது தொடர்ச்சியான திட்டங்கள் தான் இன்று மோடி தலைமையிலான ஆட்சியிலே தொடர்ந்து ஒவ்வொன்றாக இங்கு செய்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை என்றால் என்ன? ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை என்ன? புதிய கல்விக் கொள்கை என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கைக்கு திட்டத்தை எதிர்த்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கை, நீட்டு தேர்வு, இந்த எல்லா தேர்வுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்தில் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அந்த நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தான். அவங்களுடைய உதவிகள் இருப்பதனால்தான் இன்னைக்கு எதிர்குரல் என்பது அங்க பாராளுமன்றத்திலே ஒலிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு தொடர்ச்சியாக இந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம், இந்த கல்விக் கொள்கையிலே அவன் கொண்டு வந்த சித்தாந்தம் என்ன? தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், தொடையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், பிறப்பில்லாதவன், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்ணினம். இது அவனுடைய கட்டமைப்பு. தலையில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைஷ்ணவன், காலில் பிறந்தவன் சூத்திரன், பிறப்பே இல்லாதவன் பஞ்சமர், அதுக்கு கீழே இருக்கக்கூடியது பெண்கள். அது ஒரு அடிமை சாசனம் என்ற ஒரு அரசியலை, ஒரு கட்டமைப்பை அவன் உருவாக்கி வைத்துக் கொண்டு படிச்சா அவன் காதுல ஈத்த காட்சி ஊத்துறான்னு சொன்னா, சூத்திர காதுல ஈத்த காட்சி ஊத்துறான்னு சொன்னா. ஆனா இன்னைக்கு சூத்திர அரசியல், சூத்திர வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சூத்திர மக்களுக்காக போராடுவதற்கான களத்திற்கு வரவில்லை. இங்கு யார் போராடுகிறார்கள் என்றால் முத்தமிழ் அறிஞர் மூத்த தலைவர் கலைஞர் அவர்களால் விதைக்கப்பட்ட அந்த கொள்கை போராடி கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களால் விதைக்கப்பட்ட கொள்கை போராடி கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் விதைக்கப்பட்ட கொள்கை போராடி கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ச்சியான அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்று விவசாய சட்ட திருத்தத்திற்கு எதிரான போராட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அவன் நேரடியாக இந்த விவசாய சட்ட திருத்தத்திற்கு எதிரான ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியாக வச்சிருக்கிறான். அன்பு சார்ந்த பெரியோர்களே, அந்த விவசாய திருத்த சட்டத்திற்கான நீங்க போய் இப்ப கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, விவசாய திருத்த சட்டம்னா என்னடா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் பார்ப்பனியர்களின் அடிமைகளாக இருப்பதை வெளிக்காட்டும் விதமாக இன்னைக்கு கூகுள்ல போயிட்டு நீங்க விவசாய சட்ட திருத்தத்தை எதிர்ப்பது ஏன் என்ற கருத்தியலை பார்க்க பார்க்க வேண்டியதானால் தொடர்ச்சியாக அதற்கு ஆதரவான கருத்தியலை மட்டுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுத்தளங்களில் அவன் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறான். இருக்கக்கூடிய அந்த எதிர்கருத்துகள் என்ன, விவசாயிகள் பேசுவது என்ன என்பதை ஒட்டுமொத்தமாக மறைத்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இதய துடிப்பாக இருக்கக்கூடிய விவசாய மக்களே இருபத்தி ரெண்டு பேர் அங்கே போராட்டம் நடத்தி இறந்திருக்கிறார்கள். ஆனால் அவன் ஒரு கட்டுக்கதை காட்டுறான். என்னன்னா, எதிர்கட்சிகள் திட்டமிட்டு வதந்திகளை பரப்புறாங்க, இந்த ஊரில் சில தொலைக்காட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன, இந்த ஊரிலும் செய்தித்தாள்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. எத்தனை செய்தித்தாள்களிலே, எத்தனை தொலைக்காட்சிகளிலே டெல்லியில் நடக்கும் போராட்டம் இங்கே ஒளிபரப்பப்படுகிறது என்பதை அன்பு சார்ந்த பெரியோர்களை தயவு செய்து நாம் உற்று நோக்கி பார்க்க வேண்டும். அவன் இருக்கக்கூடிய அந்த மூன்று சதவீத மக்கள் அமர்ந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை அவர்களுக்கு ஆதரவான கருத்தியலை பேசுவதற்காக தூண்டி நம்மை அடக்குவதற்கான பணியை தொடர்ச்சியாக, நம்மிடம் இருக்கக்கூடிய உரிமையை பறிப்பதற்கான பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த தேசத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய சதி. அவன் தொடர்ச்சியாக கல்வியில செஞ்சான், வேலை வாய்ப்புல செஞ்சான், இன்னைக்கு குடியுரிமையில செஞ்சான். இதே இடத்துல திருக்குறூர் பகுதியில குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக நான் இதே இடத்துல வந்து தனது கண்டனத்தை பதிவு செய்துட்டு போனேன். இன்னைக்கு விவசாய திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஒரு அநீதி, மிக மோசமான அநீதியை இன்னைக்கு தொடர்ச்சியாக கொண்டு வந்துதான். இந்த விவசாய திருத்த சட்டம் என்பது யாருக்காக கொண்டு வரப்பட்டது என்ற கேள்வியை வைக்க போனால், இது ஒட்டுமொத்தமாக விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக, இங்கு இருக்கக்கூடிய இடைத்தரகர்களை நசுக்குவதற்காக, அவர்களை வெளியேற்றிவிட்டு விவசாயிகளை பாதுகாப்பதற்காக என்ற கட்டுக்கதைகளை இங்கு இருக்கக்கூடிய பாசிச மோடி அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. அதையே இங்க இருக்கக்கூடிய ஜால்ரா அரசு, தமிழ்நாட்டுடைய ஜால்ரா அரசு, எடப்பாடி அரசு அதை முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாராளுமன்றத்திலே இவ்வாறான ஒரு சட்டம் கொண்டு வந்த போது அதை ஆதரித்து வாக்களித்த அந்த பாசிச இந்த ஜால்ரா அதிமுக அரசுடைய ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத், அவன் பேர் என்னன்னு தெரியல, சின்ன பையன், அவன் அங்க ஓட்டு போட்டான். திரும்ப மக்களவையில எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் அதே அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்பி, அவர் அதை எதிர்க்க எதிராக வாக்களிக்கிறார். அவர் எதிராக வாக்களித்தார, அதுக்கு அடுத்தது ஒரு பேட்டி கொடுக்கிறார். ஒரு மாநிலத்தின் உரிமை, விவசாய மக்கள் சார்ந்த வாழ்வில ஒரு மாநிலத்தின் உரிமையை பறிக்கக்கூடிய அநீதி இந்த விஷயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் நான் இதை எதிர்க்கிறேன். அவரு பெரியார் காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல ஒரு வேளை கட்சியில் இருந்தவரா இருப்பார். அதிமுகவுல இந்த எடப்பாடி கீழே இருக்கிறவன் எல்லாம் வந்து அப்படியே டயர்களிலே படுத்திருந்தவன். அவனுக்கு சமூக நீதினா என்ன, சமூக வரலாறுனா என்ன, இந்த நாட்டை எதை பத்தி நம்ம பார்க்க போறோம், எதை பேச போறோம்ன்றதே தெரியாது. அவன் டயர் கடியிலே இருந்தவன். ஆனா இந்த அந்த ஒரு சம்பந்தப்பட்ட நபர் ஏதோ லைட்டா அந்த பெரியாருடைய கொள்கையை கொள்கையை படிச்சுட்டு ஒரு ஓரமா ஒட்டி இருப்பார். அவர் ஒரு மாநிலத்தின் உரிமை பறிபோகிறது என்ற பேட்டியை கொடுத்துட்டு அப்புறம் ஏன் ஏன் திரும்ப நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் மூலமாக எனக்கு வந்த அழுத்தத்தின் அடிப்படையில நான் அதை வாக்களித்தேனே தவிர இந்த சட்டத்தை ஒருபோதும் இது விவசாயிகளை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லை என்ற அறிவிப்பை ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் வெளியிடும் போது எடப்பாடி நீ யாருடைய எதை செஞ்சு இருக்கிற, நீ என்ன செஞ்சிருக்கிற? அதான் டயர் நக்கின காலெல்லாம் போயிடுச்சு, அந்த அம்மா தான் போய் சேர்ந்துட்டாங்களே. இப்ப நீ யாருடைய டயரை நக்கிறதுக்கான இந்த இருக்கக்கூடிய தமிழகத்துடைய விவசாய மக்களின் வாழ்வை பறித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதற்காகத்தான் தளபதி அவர்கள் இன்று தமிழகத்திலே இந்த அறைகூவலை விட்டிருக்கிறார். இன்னைக்கு விவசாய மக்களுடைய உரிமை இந்த தேசத்திலே பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற இந்த அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய மண்டி வியாபாரங்கள் பறிக்கப்படுகிறது, இங்க இருக்கக்கூடிய மண்டிகள் ஒழிக்கப்பட இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய அந்த இந்த இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் விலை கட்டமைப்பு என்பது ஒட்டுமொத்தமாக தனியாரிடம் தாரை வார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த சட்டத்தை கொண்டு வந்ததற்கு முன்பு அம்பானி வந்து அமெரிக்காவில இருந்து ஒரு கம்பெனில ஐயாயிரம் கோடி பணம் வாங்கிக்கிறான். இது கூட வெப்சைட்ல இருந்தது, இப்ப காணோம். நான் காலையில திடீர்னு போராட்டத்தை தேடின உடனே அது டேட் டைம்லாம் இருந்தது. அந்த டேட் டைம்லாம் இருக்குதான்னு பாப்போம்னு சொல்லிட்டு உள்ள போய் சர்ச் பண்ணி பாக்குறேன், அதை காணோம். அப்ப இந்த நாடு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுத்தளத்திலிருந்து ஒண்ணு இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப என் செல்போன் நீங்க லைவ் போட்டீங்கன்னா போட முடியாது பேஸ்புக்ல. நான் பிரபாகரனுக்கு ஒரு அந்த மாவீரர் நாள்ல ஒரு போட்டோவை டிசைன் பண்ணி போட்டேன். அன்னில இருந்து என் செல்போனு தொண்ணூறு நாளைக்கு உனக்கு முப்பது நாளைக்கு உன் செல்போனு பிளாக்ல லைவ்னு சொல்லிட்டான். அப்ப இந்த நாடு எந்த விதத்தில் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இங்க இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை, பட்டினி போராட்டத்தை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்கே அமர்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக மோசமான அநீதிகளுக்கு பின்னால் தொடர்ச்சியாக ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குரல் வலைகளை எல்லாம் நெரிப்பதே தெரியாமல் நெரித்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு இங்கு பதவி ஆசை பிடித்த ஒரு சிலர் துணை போயிருக்கிறார், துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் செஞ்சிருக்கக்கூடிய அவலம், அசிங்கம். இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் நான் விவசாயி வேணான்னு கலப்பையை தூக்கி காட்டலாம். ஆனா எடப்பாடி அவர்களே இன்னைக்கு எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று இந்த விவசாய திருத்த சட்டத்தை பற்றி பேசுவது போல உன்னால் அவரோடு ஒரே மேடையில் அமர்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குமா? சவால் விட்டு சொல்றோம். ஏன்னா இங்கு கொள்கையால் வளர்க்கப்பட்டவர், நீ டயர்கடியிலே வளர்க்கப்பட்டவர் என்பதனாலதான் உன்னால சொல்ல முடியும். அதனாலதான் நீங்க விட்டு கொடுத்திருக்கிறீங்க. இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்பது ஒரு அரியணை பதவி, அது ஒரு அழகான பதவி. முத்தமிழறிஞர், மூத்த தலைவர், புதுச்சேரி மாநிலத்தின் மக்களுக்கான மண்ணுரிமை பெற்று தந்த போராளி கலைஞர் அவர்கள் அமர்ந்த அந்த இருக்கையிலே அமர்ந்து கொண்டு இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களை சிதைப்பதற்கான பணியை செய்யக்கூடிய துரோகி எடப்பாடி அவர்களை வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தூக்கி எறிவார்கள். நாளைய தமிழக முதல்வராக தளபதி அவர்கள் அந்த அரியணையில அமர்வார். இது எழுதப்பட்ட ஒண்ணு. நீ தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் போய் கேட்டுக்கோ. எங்கடா இந்த விவசாய மக்கள் எல்லாம் எழுந்து விட்டால் நமக்கான ஓட்டு கண்டிப்பு என்பது குறைந்து விடுமோ என்ற அச்சம் இன்னைக்கு எடப்பாடி வந்துச்சு. அந்த அச்சத்தின் விளைவாகத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில நாடக கதைகளை தொடர்ச்சியாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த சட்டம் போன்ற ஒரு சட்டம் இல்லை, இது விவசாயிகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தரும் என்ற பல்வேறு கட்டுக்கதைகளை இன்னைக்கு கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் ஒரு ஒவ்வொரு விவசாயியுடைய ஒரு நாள் ஒரு மாதத்துடைய வருமானம் சொல்லிட்டு எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய். இதுதான் ஒரு விவசாயி ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கக்கூடிய, ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்கக்கூடிய வருமானம் சொல்லிட்டு. விவசாய மக்களுடைய வாழ்வு என்ன? இங்கு நம்ம உருவாக்கக்கூடிய அந்த விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துவதில் சரியான விலை நிர்ணயம் பண்ணுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள் என்ற கேள்வியை மட்டுமே ஒற்றை கோரிக்கையை வைத்துதான் இன்னைக்கு விவசாயிகள் தொடர்ச்சியாக இங்கே போராடி கொண்டிருக்கிறாங்க. மூணு சட்டம், இந்த மூணு சட்டமும் மானம் கெட்ட சட்டம். நீ இந்த சட்டத்தை யாருக்காக கொண்டு வரேன்னு கேட்டா ஒட்டுமொத்த அம்பானி அதானி போன்ற கார்பரேட்டுகளுக்கு கைகூலிகளாக இருப்பதற்காக, வயிற்ற ரொப்பத்துக்காக இங்கு இருக்கக்கூடிய இந்திய நாட்டை இதய துடிப்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளின் வயிற்றிலே அடிப்பதை ஒருபோது இந்த தேசத்திலே சமூக நீதியால் வளர்க்கப்பட்ட கலைஞரின் தொண்டர்கள் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் தொண்டர்கள் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். பெரியாரால் வளர்க்கப்பட்ட நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்ற எச்சரிக்கையை தெரிவித்து, மோடி அரசு உன்னை திருத்திக்கொள், உன்னை திருத்திக்கொள், இல்லை என்றால் திருத்தப்படுவாய். நாளைய தமிழகம் தளபதி கையில் இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதே ஆட்டம் கண்டு போயிருக்கீங்க. எதிர்கட்சி தலைவராக தளபதி இருக்கும் போது ஆட்டம் கண்டு இருக்கிறீங்க. நாளைக்கு ஆளுங்கட்சியாக முதலமைச்சர் அரியணையில கண்டிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தலில் அமர்வார். அந்த அமரும் தேதியை குறிச்சு வச்சீங்க. நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய நீட்டா இருக்கட்டும், பீட்டா இருக்கட்டும், விவசாய சட்ட திருத்தமா இருக்கட்டும், எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, அதை தன் காலிலே போட்டு மிதிப்பார் என்ற எச்சரிக்கை தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.